சாப்டரோட ஸ்டார்டிங்கில் வாய்ஸ் ஃபேஷன் லீடரும் பிளாக் அண்ட் க்ளவுட் ஃபேஷனோட கார்ட்ஸுக்காக அப்ளை பண்ணுவாங்களாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க லைன்ல நில்லுங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் க்ளவுட் ஃபேஷனோட கார்ட்ஸ்க்கு அப்ளை பண்ணுவாங்களாம். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க லைன்ல நில்லுங்க.
நாலு நாலு பேராக உள்ளே கூப்பிடுவாங்க, எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மொட்டை என்ன சொல்லிட்டுருக்கான்னா, சரி என்னடா இந்த லைன் இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு, நம்மளால் இன்னைக்கு உள்ளே போக முடியாதோ? ஆமாம் பாஸ், இதெல்லாம் நம்மளுக்கு இந்த காட்ஸ் அந்த வேலை செட் ஆகுது பாஸ், நம்மளுக்கு நம்ம வேலை தான் கெத்து எப்பயுமே, நம்மளாம் அந்த மாதிரி கெத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அதாவது இவனுங்களாம் திருடுங்க, ஓகேங்களா? ஆமாண்டா நீ சொல்கிறது ரைட்டு தான், நம்மளுக்கு இந்த வேலை செய்யறதே கடுப்பாகும். சரி நம்ம இங்கே எதனா பெரிய பிரச்சனை பண்ணால் நம்மளுக்கு அந்த ஹவாங் ராக்லேண்ட் எதனா காசு கொடுப்பாங்களா? துட்டு துட்டு அஃப்கோர்ஸ் அதெல்லாம் கண்டிப்பாக தருவாங்க பாஸ். இப்போ நீங்கள் என்ன அற்புதமான விஷயத்த பண்ண போகிறீங்க அப்படின்னு அவனும் கேட்குறான். அதாவது இங்கே இருக்க எவனா ஒருத்தவனை நான் சாக்ரிஃபைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு இவனும் சொல்லிட்டு இருக்கான். இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அந்த பொண்ணு பாருங்கள், அந்த பொண்ணை வச்சு எதனா பயங்கரமான பிரச்சனை பண்ணலாமா? ஐயோ பாஸ், அந்த பொண்ணு பேர் வந்து ஹாங்னியோன், அந்த பொண்ணு இங்கே தான் வேலை செஞ்சிருந்துச்சு, அந்த பொண்ணு குழந்தைலாம் வச்சுருங்க, ஐயோ நம்ம செட் ஆகுது, நம்மளும் அந்த மாதிரி போவோம் அப்படின்னு இவனுங்க சொல்கிறானுங்க அவனுங்க அந்த அசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் சேர்றா அந்த கேம் எப்படி இருக்கிறான்னு பாடுறா அப்படின்னு அவனும் கேட்குறான் அந்த பாஸு. அதுக்கு அவனும் ஐயோ அவன் கேமன் நீயே சொல்லிட்டு அவனை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? ஆஹா அந்த கேம் எப்போனாலும் மண்டியை போட்டு நம்மளுக்கு செட் ஆகாது. சேர்றா அந்த ஒத்தகை மனுஷன் பயங்கரமாக சுவாடெலாம் வச்சுன்னு பயங்கரமாக இருக்கிறான்டா அவன். பாஸ் அவன் ஒத்தகை மனுஷன் பாஸ், அவன்கிட்ட ஒரு கையே இல்லை, அவனை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுன்னு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் சேர்றா அவனும் செட் ஆகலன்னா அந்த ரெண்டு ஸ்லேவ்ஸ்டா அவனுக்கு மாதிரி தான் தெரியுது அப்படின்னு அவனும் சொல்லிட்டு இருக்கான். ஐயோ ஸ்லேவ்ஸ் நீயே சொல்லிட்டு அவனுங்க வச்சு ஐயே பாஸ் நான் பாஸ் நீ இந்த மாதிரிலாம் கீழ்த்தனமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. டேய் வேற யாரா நம்மளுக்கு ஒருத்தியான ஆப்னன்ட்டு, வேற எவன் கிட்ட போனாலும் நம்மளை அச்சு சொருவிடுவான்டா. இருங்க பாஸ், எதுக்கு ஏத்தாலாம் முக்கால் ஆகிவிட்டு. அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு பேர் ஜோடியாக போகிறாங்க பாருங்க, அவங்கள போயிட்டு மடக்கலாம் வாங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க பாஸ்டர்ட்ஸ், எங்கே போகிறீங்க அப்படின்னு அந்த மொட்டையும் கேட்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் 2 என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, ஐயோ இன்டர்வியூ முடிய வேறு லேட்டாகும்னு சொன்னாங்க, நம்ம ஒன்றா போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாமா அப்படின்னு நம்பர் 1 கிட்ட கேட்டுன்னு இருக்காரு. அதுக்கு நம்பர் 1 என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, டேய் வாயை மூடுறா, எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு சொல்லி தாக இருக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. அதுக்கப்புறம் மொட்டையும் என்ன காட்ஸ் எக்ஸாமுக்கு கப்புலாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீங்கள் எங்களையா கூப்பிட்டீங்க அப்படின்னு நம்பர் 1 திரும்பி பார்க்குறாங்க. ஆமாம் உங்களை தான், இவ்வளோ சத்தமாக பேசிட்டு இருந்தீங்கன்னா எங்களால் எப்படி இந்த பாடி கார்ட்ஸ் எக்ஸாமில் கவனம் செலுத்த முடியும்? உங்களால் எங்களோட எக்ஸாமே பாழாகி போச்சு, வீணாயிடுச்சு. இப்போ நாங்கள் உண்மையாக இப்போ என்ன பண்ணுறது? நாங்கள் எங்களால் இப்போ எதுவுமே பண்ணுற அளவுக்கு இல்லை. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள் பாஸ்டர்ட். இப்போ உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்லையா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டுருக்காங்க. அந்த அசிஸ்டண்ட்டு நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அதை பார்த்த நம்பர் 2 அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, ஓ my God என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டையோட காலை பிடிச்சிட்டு, சார் என்னை மன்னிச்சிருங்க ஐயா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், எங்களை அறியாத புள்ள தெரியாத தப்பு பண்ணிட்டு நினச்சி சும்மா விட்டுருங்க, எங்களை எதுவும் பண்ணுறேன், எங்களை கொன்றாதீங்க, எங்களை கொன்றாதீங்க. ஏய் பாஸ்டர்ட்ஸ் காலை விடுறா, எங்களை கொன்றாதீங்க, எங்களை கொன்றாதீங்க பாஸ்டர்ட்ஸ்ன்னு சொல்லி எங்களை கொன்றாதீங்க ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, நாங்கள் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லார் காலையும் விழுந்து அழுதுட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களும் யாரை ஏமாற்ற பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு காலாலே ஒரே அடி பறந்து போயிட்டு விழுந்துட்டாரு. விழுந்துட்டோன்னே நாங்கள் எப்போ உன்னை கொல்றதா சொன்னோம் அப்படின்னு கேட்டுருக்காரு அந்த மொட்டையும். அதுக்கப்புறம் ஆஹா அப்படின்னா நீங்கள் இப்போ எங்களை கொல்ல போகிறது இல்லையா அப்படின்னு அவரும் கேட்டுன்னு இருக்காரு. அந்த மொட்டையோட மூஞ்சும் திடீர்னு மாறுது. அங்கே இருக்க எல்லாருமே அவங்களோட வயித்தை பிடிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இந்த பொண்ணும் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கீ கீன்னு சிரிச்சுட்டு, இது வந்து எங்கள் கிளானோட சீக்ரெட் மார்ஷியல் ஆர்ட்ஸில் ஒன்று, இது வந்து நாங்கள் எப்போனா ஒரு வாட்டி தான் பயன்படுத்துவோம் ஆபத்தான நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி என்னடா மார்ஷியல் ஆர்ட்ஸ் அது அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. ஆமாம், இது என்னன்னா அவங்களோட மலம் கழிக்கிற ஆர்வத்தை தூண்டுற மார்ஷியல் ஆர்ட்ஸ்னா அவங்க போயிட்டு ஒரு அதாவது அக்குபஞ்சர் பாயிண்ட்லாம் ஆன் பண்ணிட்டு விட்டுக்கிறாரு. ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து மலம் கழிக்கும் ஆர்வத்தை தூண்டுமா, அதாவது சிம்பிளாக சொன்னால் அவங்களுக்கு பேதி ஆகுமாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்பர் 1 சீ நவுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே கட் பண்ணால் காட்ஸுக்கான எக்ஸாம் ஹாலில் நம்ம ஹீரோ உட்காந்துருக்கான். நம்ம ஹீரோ தான் அங்கே இருக்க எல்லாரையும் தேர்வு செய்கிறான். அதனால் அங்கே 4 பேர் நின்றுருக்காங்க. அந்த பொண்ணை தவிர மிச்சம் எல்லாருமே டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டு அங்கே இருந்த 2 பேரும், டேய் பாஸ்டர்ட், என்ன நீ ஜோக் பண்ணுறியா நீ? நாங்கள் மார்ஷியல் ஆர்ட்ஸோட எத்தனை லெவலில் இருக்குன்னா தெரியுமா உனக்கு? அந்த பொண்ணெல்லாம் செலக்ட் பண்ணுற, எங்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணுற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? ஒருவேளை நீ அந்த விச்சோட அழகுல மயங்கிட்டியா? இது வந்து சுத்த ஏமாத்துத்தனம், இது வந்து ஒரு சூதாட்டத்துக்கும் மேலே இருக்குது, இது முதல்ல காட்ஸுக்கான எக்ஸாமே கிடையாது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கானுங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் செம்ம கானில் அவனோட இன்னர் கீயோட ஃபுல் பவர் ரிலீஸ் பண்ணுறான். ரிலீஸ் பண்ண உடனே அங்கேருந்த எல்லாருக்கும் கதி கலங்கி போகுது. அதுக்கப்புறம் உங்களோட திறமை கூந்தல் மயிரெலாம் எனக்கு தெரியும், இப்போ நீங்கள் இங்கேருந்து வெளியே போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். நீ இதை நினச்சி கண்டிப்பாக வருத்தப்படுவ, ரெக்ரெட் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கத்திட்டு போகிறானுங்க. நீ போயிட்டு அந்த ஸ்டேட் க்ளவுட் ஹவுஸோட கமிஷன் யூனிஃபார்ம் வாங்கிட்டு உன்னை என்னைக்கு டேட்டில் வர சொல்லியிருக்காங்களோ அன்றைக்கி வா போ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்ட அந்த பொண்ணும் thank you clan leader, நான் இதுக்காக உங்களுக்கு காலம் முழுக்க முழுக்க விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் குரூப் இப்போ உள்ள வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் 1 நம்பர் 2 அவங்களும் உள்ள வராங்க. ஐயோ நீங்கள் 2 பேரும் ரொம்ப நல்லா வேலை செய்வீங்க போலியே அப்படின்னு நம்பர் 2வும் அவங்க கூட வந்த 2 பேர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்பர் 1ம் நான் ஃபைனலாக யூஜுன் உன்னை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஒரு வேளை அது இவன் தானா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் இப்போது அவரோட உடல் எடையை குறைச்சிருக்காரு. ஆனால் இப்போது அது முக்கியம் இல்லை, இவரோட கீ, அந்த கீயோட எனர்ஜி அது வந்து ஆர்டினரி பர்சன் மாதிரி தோணலை. ஏன்னா தொடர்ச்சியான ட்ரைனிங் இல்லாமல் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க இவங்களும். அதுக்கப்புறம் இவரோட ஸ்பிரிட் அதுவும் ஆர்டினரியானது இல்லை. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா மொத்தத்தில் இவர் அப்போ இருந்த ஈஸி பர்சன் இல்லைன்னு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. நோ வே, இவருக்கு ஒரு வேளை எங்களோட ஃப்ளையிங் அவாக் ஸ்குவாடோட இன்ஃபில்ட்ரேஷன், அதாவது ஊடுருவல், அதை பற்றி இவருக்கு தெரியுமோ? அப்படி இல்லைன்னா என்னோட மாஸ்க் எதனா ப்ராப்ளம் இருக்கும். இல்லை இல்லை இல்லை, நான் சுப்பீரியர் கிரேட் ஸ்கின் மாஸ்க் தான் நான்
இல்லையே இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு காவலாளி, அதாவது ஒரு காட் ஆகுறது என்னோட மிகப்பெரிய ட்ரீமாக கனவாக இருந்துட்டு வருது. நான் அதுக்காக நிறைய உழைச்சிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இப்போ நீங்கள் தான் என்னை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுன்னு இருக்கான். இதை கேட்டு அவங்களுக்கு செம்ம காண்டாயிடுச்சு. என்னது நான் எல்லாத்துலேயுமே பக்காவாக ஆக்டிங்லாம் எல்லாமே பக்காவாக கொடுத்துறேன், உன்னோட ஆன்சர் இவ்வளோதானா அப்படின்னு சரியான டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் 2 என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, பாவம் எங்களோட டாங்க மேடம், எங்கள் ஃப்ளையிங் அவா ஸ்கூலில் எப்படி இருந்த மனுஷி இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வாய்ஸ் கிளான் லீடரும் சரி எல்லாம் ஓகே, உன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸோட லெவல் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது கேட்ட அந்த பொண்ணும் நான் வந்து ஜெனித் பிகினர் ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. என்னது ஜெனித், அது உண்மையா அப்படின்னு வாய்ஸ் கிளான் லீடரும் ஷாக் ஆகுறாரு. ஆமாம், நான் இப்போ ஜெனித்தோட ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்கேன், நான் இப்போ ஜெனித் ரேங்கில் இருக்கேன், அதனால் இவங்க கண்டிப்பாக என்னை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டுருக்கு. Okay good. இப்போ வந்து உன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்கில் எல்லாம் எக்ஸலண்ட், ஆனால் நீ இப்போது டிஸ்குவாலிஃபைட், வேறு எங்கன்னா போய்ட்டு அப்ளை பண்ணிக்க போ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிடுறான். அட கிளான் லீடர் என்ன சொல்லிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு வாய்ஸ் கிளான் லீடரும் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் சரி உன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸோட லெவல் என்ன அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறாரு நம்பர் 2 கிட்ட. அதுக்காக நம்பர் 2வும் எஸ் கிளான் லீடர், நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேட் கிளான் லீடர் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே நம்ம ஹீரோ நீ மட்டும் குவாலிஃபைட், மிச்சம் எல்லாருமே டிஸ்குவாலிஃபைட், எல்லோரும் வெளியே போங்க, எல்லோரும் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ஹீரோ. அதுக்கு அந்த பொண்ணு நான் டிஸ்குவாலிஃபைட், நான் டிஸ்குவாலிஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காலில் நின்றுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கிளான் லீடர் கொஞ்சம் இந்த பால் வழியிற மூஞ்ச பாருங்களேன், இல்லை இல்லை திருட்டுக்களை தான் வழியும், ஆனால் நல்ல பொண்ணு கிளான் லீடர், நல்ல பொண்ணு, புத்திசாலியான பொண்ணு, ஸ்கில்ஃபுல்லான பொண்ணு, என்ன இந்த பொண்ணு நல்ல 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 பொண்ணு கிளான் லீடர். இந்த பொண்ணு எப்படின்னா செலக்ட் பண்ணுறங்க கிளான் லீடர். ஒருவேளை நான் இந்த கிளானில் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணலன்னா நீ இந்த கிளானில் ஜாயின் பண்ண மாட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாரு. அச்சச்சோ அது என்னோட கேஸே கிடையாது கிளான் லீடர், இப்போ நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட அதை கேட்கலாம் அப்படின்னு அவரு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி எனக்கும் புரியுது, என்ன பண்ணுறது, வேணும்னா ஸ்டாண்ட் பை ஆகுனா போட்டுக்கலாம் இந்த பொண்ணை.
என்னது ஸ்டாண்ட் பையா அப்படின்னு இந்த பொண்ணு செம்ம காண்டாகுது.
இப்போ ஸ்டாண்ட் பைனா இப்போ ஒரு ஒர்க்கை செய்கிறாங்கன்னா, இப்போ அந்த ஒர்க்குக்கு தகுதியான ஆள் வந்துட்டாங்கன்னா இப்போது அவங்க அந்த வேலையிலேருந்து போயிடணும். அதாவது அந்த வேலையில் அவங்க டெம்பரரியாக தான் இருக்க முடியும், அதான் சொல்ல வராங்க. அதுக்கப்புறம்
Oh my god clan leader, நீங்கள் இந்த வேலையை எங்களோட மேடத்துக்கு கொடுத்துருக்கீங்க, எங்களோட டாங் மேடத்துக்கு கொடுத்துருக்கீங்க. எங்கள் டாங் மேடம் அவங்களோட முழு உழைப்பையும் போட்டு இந்த வேலையை செய்வாங்க. அவங்க பாருங்கள் அந்த சந்தோஷத்தில் எதுவுமே பேச முடியாத அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே கிளான் லீடர், இப்போ கொஞ்சம் ஓவராக முத்தி போன மாதிரி தெரியுது, நாங்கள் இன்னொரு நாள் வரோம், முக்கியமாக என்றைக்கு வரணும்னு சொல்லி அனுப்புங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கன்னா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. சொல்லி அனுப்புகிறேன், அதாவது ஓகே ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறாரு. இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.